நம்ம தைரிய சரியா வாழ்றதுங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அதனால இன்னைக்கே என்னப்படுங்க ஏன்னா பெண்களும் குழந்தைகளும் இல்லாத வீடு ரொம்ப கூட குறை பெண்கள் எடுத்துக்கிட்டா கற்பஸ்க்கு போய்விடுவாங்க பள்ளிக்கு போயப்படுவாங்க எலிக்கு போயப்படுவாங்க நமக்கு அன்றாட வாழ்க்கையில வரக்கூடிய பயம் காரணம் உள்ள பயத்துக்கு வந்து எம்ஐ எம்யூ எல்யூஎஸ் பயத்தவே ஒரு அஞ்சு கேட்டகிரியா நம்ம பிரிச்சு தெரிஞ்சுக்குவோம் வாழ்க வையகம் நண்பர்களே மிமுல்லஸ் ரெமிடி அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்குதுங்க ஃப்ளவர் மெடிசன் எம்ஐ எம்யூ எல்யூஎஸ் மிமுல்லஸ் ரெமிடி இந்த மருந்தை பற்றி நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும் எனது நண்பர் ஹீலர் மைதீன் பாஷா அவர்கள் இப்பொழுது இந்த மிம்முலஸ் ரெமிடியோடைய சிறப்பை பற்றி உங்களுக்கு சொல்லுவார் கேளுங்களேன் ரொம்ப இருக்கும் நான் தான் உங்க நண்பர் கீழ மைதின் பாட்ஷா சென்னையில இருந்தேன் இந்த எதை பத்தி போறோம்னா மலர் மருத்துவத்துல இருக்கக்கூடிய மொத்தம் முப்பத்தி எட்டு ரெமடியில் நமக்கு அதிகமா அடிக்கடி தேவைப்படக்கூடிய ரெமடிய பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் நம்ம மலர் மருத்துவத்துல இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டுல மிமுலஸ் அப்படிங்கிற ஒரு ரெமெடி இது வந்து அதிகப்படியா வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்க பெண்கள் இவங்களுக்கு கிட்ட தேவைப்படக்கூடாது இந்த மிமிலஸுடைய தன்மை என்ன அப்படின்னா நமக்கு அன்றாட வாழ்க்கையில வரக்கூடிய பயம் காரணம் உள்ள பயத்துக்கு வந்து இந்த மிமுலஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களும் பெண்களும் கண்டிப்பா நிறைய விஷயங்களுக்கு வீட்டுல தினமும் பயந்துகிட்டே இருப்பாங்க பெண்கள் எடுத்துக்கிட்டா கற்பஸ்டுக்கு போயப்படுவாங்க பள்ளிக்கு போயப்படுவாங்க எலிக்கு போயப்படுவாங்க குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கு பயந்துகிட்டே இருப்பாங்க சில குழந்தைங்க வந்து பாத்ரூம் தண்ணி போக மாட்டாங்க வீட்டுல கரண்டு போயிடுச்சுன்னா ரொம்ப பயந்து போய் கத்துவாங்க சில பேரு கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க அப்ப இந்த பய உணர்வு இருந்தது அப்படின்னாலே வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகளை நாம இழக்க தேரிடும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றமும் இந்த பயத்தால தேடப்படும் சோ மலர் மருத்துவத்தை பொறுத்தளவுல பயத்தவே அஞ்சு நம்ம பிரிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுல இந்த விமலுங்கிறது வந்து அதிகப்படியான வீட்டுல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தேவைப்படும் ஏன்னா பெண்களும் குழந்தைகளும் இல்லாத வீடு ரொம்ப குறை அப்ப இந்த விமலு நம்ம வீட்டுல எப்பவுமே இருந்ததுன்னா பய உணர்வு இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரிகளுக்கும் குழந்தைகளுக்கும் இதை கொடுக்க கொடுங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பயம் மாறி அவங்க தைரியம் சரியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு எல்லா பெண்களும் இப்படிதான் இருக்காங்களா ஒரு சில குறிப்பிட்ட குறைவான சதவீதம் பெண்கள் தான் தைரியமானவங்கள இருப்பாங்க இருக்குவாங்க அதே மாதிரி குழந்தைங்க இஷ்டம் உள்ளாங்க ஒரு குறிப்பிட்ட குறைவான சதவீதம் குழந்தைகள் தான் பயம் இல்லாம இருப்பாங்க அப்ப அதிகப்படியான சதவீதம் இந்த பய உணர்வோட தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்ப இந்த பயத்துல இருந்து நாம தைரிய சரிஞ்சு மாறுறதுக்கு இன்னையில இருந்து நமக்கு தெரிஞ்ச மலர் மருத்துவத்தோடைய எப்பவுமே நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம தைரிய சலையா வாங்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அதனால இன்னைக்கே நீ என்ன பண்ண நம்மளுடைய மலர் மருத்துவத்துல இந்த மிமிலஸை வாங்கி வீட்டுல ஸ்டாக் வச்சுக்கோங்க நன்றி வணக்கம் அன்பு நண்பர்களே மிமுலஸ் ரெமடியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த மருந்து எல்லா நாடுகளிலும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற நியர்பை ஹோமியோபதி மருந்து கடையில் கிடைக்குங்க நீங்க வாங்கிக்கலாம் ஒரு உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கலன்னா அம்மி தற்சார்பு சந்தையில கிடைக்குது ஏஏ எம்எம் ஐஐ டாட் காமில் நீங்க ஆன்லைன் மூலமா மிமுலஸ் ரெமடியை நீங்க வாங்கி பயன்படுத்தலாம் ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் மட்டும் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ சிக்ஸ் ட்ரிபிள் ஃபைவ் ஃபோர் எயிட் அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் மிம்முலஸ் ரெமடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொரியர் மூலமாக வீட்டுக்கு வரும் மிம்முலஸ் ரெமடியை உங்களுக்கு புரிய வைத்த மைதீன் பாஷா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்கள் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர் நண்பர்களே சரக்கலை அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேட சரக்கலைங்கிறது பொதுவா யாருக்குமே தெரியாதுங்க சரக்கலைன்னு இருக்கிறதே முதல்ல தெரியாது அதே சமயத்துல இந்த சரக்கலை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்ல அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேருக்கு புரியறது இல்ல ஒரு சில பேர் இத கத்து கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு நடுமணம் நம்மனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும் இதான் கான்செப்ட் அப்ப இந்த நடுமணம் நம்பரும் நேரத்தை கண்டுபிடிக்கிறது சரக்கலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது நாலாயிரத்தி நோய்களை சரக்கலை மூலமாக நாம் சரி செய்ய முடியும் சரம் எப்பொழுது உண்மை மட்டும் தான் பேசும் யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும் ஆச்சரியமா இருக்கும் சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும் சூரிய விதத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும் ஒரு கணக்கு இருக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு ஒன்னே நேரத்தை பாக்குறோம் சரத்தை பாக்குறோம் அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி

பாருங்க நல்லா நமக்கு பிரச்சனை பத்தி பேசிட்டு இருக்கோம் இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோவம் எல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும் அன்பு நண்பர்களே இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும் இரவு எட்டு மணி முதல் நாள் இந்த வகுப்ப கற்றுக் கொடுப்பாங்க இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும் ஆனா புரிஞ்சுக்கங்க வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது கத்துக்கணும் புரிஞ்சுக்கணும் அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும் சந்தேகம் வரும் கேட்கணும் இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யம் எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய் இந்த ஐயாயிரம் அதாவது ஒரு மாசம் சந்தேகங்களை தீர்க்கறக்கும் தான் கண்டிப்பா இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு ரூபாய் உங்களுக்கு பத்தாது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கும் இதுவரை யாருமே இவ்வளவு ஓபனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம் ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்கங்க இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது அதை நீங்க பாருங்க நண்பர்களை சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்